வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன் அப்படின்னு. இன்றைக்கி எடப்பாடியால் சாலையோர மீட்டிங் போடக்கூடிய அந்த சமாச்சாரமே கெட்டு போகக்கூடிய ஒரு சூழல். சாலையோரம் மீட்டிங் நீங்கள் கவர்மெண்ட்டு மற்ற இவங்க போலீஸ் அனுமதி கொடுத்தா தானே உங்களுக்கு நாங்கள் நூற்றி எட்டு வண்டி அது வழியாக கொண்டு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு இருக்குது. அப்புறம் அதில் பிரச்சனை வர்றதுக்கு சாலையோரத்தில் உள்ள மீட்டிங்கை நீங்கள் கொடுக்கலன்னு வைங்க, அனுமதியே கொடுக்காதீங்க அப்படிங்கிறப்ப நாங்கள் நூற்றி எட்டு சல்லுன்னு வேகமாக போயிடுவோம் இல்லையா? நாங்கள் நூற்றி எட்டு ஸ்பீடில் கூட போவோம், இரநூறு ஸ்பீடில் கூட போவோம். அந்த அளவுக்கு உள்ள எமர்ஜென்சி கேஸ் இருந்துச்சுன்னா போய் தான் ஆகணும். புரியுதுங்களா? ஒரு சாதாரண ஒரு இருதயத்தை நாங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக கொண்டு வந்தோம் நாங்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எங்களுக்கு மதிப்பு இல்லைன்னா நாங்கள் எப்படி உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு இன்னைக்கு வந்து நூற்றி எட்டு அவசர ஊர்தி தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தில் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு போராட்டம் தமிழகம் முதல்ல வெடிச்சிருக்கு. முந்தா நாள் நடந்த சென்னை கலெக்டர் அலுவலகம் முன்னால் நடந்த போராட்டத்தில் ஏகப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அது முக்கிய தீர்மானம் என்ன அப்படின்னா, சாலையோர போராட்டங்களுக்கு போலீசார் அனுமதி அளிக்கக்கூடாது. முடிஞ்சு போச்சு. இருக்கிறது கொஞ்சோண்டு இடம், அதுலேயும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. அது ஏன் இடம் ஓ இடம் அப்படிங்கிற கான்செப்ட். இப்போ இதுலேயும் ஒரு சாலையோர இடங்களில் அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னா அப்புறம் எங்கே தான் வந்து அரசியல் கட்சிகள் வந்து மீட்டிங் போடுவாங்க? அது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன? எடப்பாடி தான், அதிமுக. வேலூரில் போன பதினெட்டாம் தேதி ஒரு மீட்டிங், ஆமாம், அதில் வந்து இவர் பேசுகிறாரு. இடையில வந்து அணைக்கட்டு வேலூரில் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அணைக்கட்டுலேருந்து ஒரு இவர் பைலட்டு, பைலட்டு தான் சொல்லுவாங்க நூற்றி எட்டு டிரைவர்ஸ் எல்லாம், அவர் வண்டியை கொண்டாந்துட்டு இருக்கிறாரு. வர்றப்பயே அவர் கேட்குறாரு, எப்பா இங்கே மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, எடப்பாடி மீட்டிங், கூட்டம் போயிருச்சா இல்லையா? ஒருத்தர் ஒரு சார் அதிமுக சொல்லியிருக்காங்க, இல்லைங்க கூட்டம் இல்லைங்க நீங்கள் போகலாம் அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு சார் இல்லைங்க கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் குழப்பத்திலே போகக்கூடிய சமயத்தில் நடுவில் போய் ஆர்ன் அடிச்சிருக்கிறாரு, சைரனும் போட்டிருக்கிறாரு, ஒன்றுமே யாருமே விலகலை. ஆமாம், அதுக்கிடையில் எடப்பாடி பேசுகிறார். ஆமாம், என்னப்பா அது ஆம்புலன்ஸை செக்கப் பண்ணுங்கப்பா, ஆம்புலன்ஸுக்குள்ள பேஷண்ட் இருக்கா இல்லையா, பேஷண்ட் இருந்தால் வழி விடுவோம், இல்லாட்டி விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேச்சு. எதானா உள்ள ஆள் இருந்தால் பார்ப்போம், இல்லையா கூடாது, காலி ஆம்புலன்ஸை கொண்டாடாதீங்க. அதிமுக எங்கெங்க இப்போ பொதுக்கூட்டம் நடக்குது, நான் பேசுகிறேன்னா காலி ஆம்புலன்ஸை கொண்டாந்துடாதீங்க, கொண்டாந்தீங்கன்னா டிரைவர்ஸை நாங்கள் பேஷண்ட்டாகவே மாற்றிடுவோம் அப்படின்னு கொலை முரட்டல் விடுறார் எடப்பாடி. நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்த ஒரு ஒரு நபர் வந்து இந்த மாதிரி பேசலாமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் போயிட்டு இருக்கு. சரி, அதுதான் ஒன்று நடந்து போச்சு. சரி, அந்த நடந்த என்ன நடந்தது தெரியாதவங்க பல பேர் இருப்பாங்க இல்லையா? உடனே அதிமுக என்ன பண்ணிருக்காங்க, தொண்டர்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க, எடப்பாடி தலைவரே சொல்லிட்டாருப்பான்னு போட்டு அந்த டிரைவர்னுடைய பைலட்டினுடைய சட்டையை பிடிச்சி இழுத்து வண்டியை டும்மு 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 டும்முன்னு குத்தி ஐடி கார்டை பிடுங்கி விட்டு சத்தம் போட்டு விட்டு அமுச்சிருக்கிறாரு. அப்புறம் உண்மையிலே காலி வண்டியா, ஒருவேளை திமுகவால் ஏவப்பட்ட வண்டியா அப்படின்னு போலீஸார் விசாரணை பண்ணக்கூடிய சமயத்தில் கன்ஃபார்மாக அரசியலுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து அணைக்கட்டு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ஒரு பேஷண்ட்டை கூட்டிகிட்டு போகிறதுக்காக, இன்னொரு இடத்துலேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக, அது வேலூர் சிஎம்சிக்கு ஏதோ கூட்டிகிட்டு போகிறதுக்காக அவர் அணைக்கட்டில் இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறார். அந்த வழி அது கேட்டு தான் போகிறார். அதில் ரெண்டு விதமான பதில் ரேட்டு எப்படி இருந்தாலுங்க அதை விடுங்க. அதாவது வந்து அரசியல் இல்லை, அது திமுகவுடைய ஏவுதளமாக அந்த நூற்றி எட்டு அன்று அந்த வேலூர் இல்லை அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அந்த வழி விடணுமா இல்லையா? வழி விடாமல் இவர் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து, எடப்பாடி வண்டியில் உட்காந்துக்கிட்டு ஆனால் இது செக்கப் பண்ணுங்கப்பா, உள்ள பேஷண்ட் இருந்தால் தான் விடணும், இல்லைன்னா டிரைவரை பேஷண்ட்டாக மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசினா அது மிகப்பெரிய வன்முறை தானே. கொலை மிரட்டல்ங்கிற கான்செப்டில் இன்றைக்கி போயிட்டுருக்கு. சரி, இதுதான் போய் தொலையுது அப்படின்னா ஒரு நாள் அடுத்து ஒரு நாலஞ்சு நாள் கழித்து அதே திருச்சியில் மண்ணச்சநல்லூரில் ஒரு மீட்டிங், துறையூர் போகிற வழியில் ஒரு மீட்டிங் நினைக்கிறேன். அது ஒரு ஆக்சிடெண்ட்டு பே பே இது போகிற வழியில் ஆம்புலன்ஸ் வரக்கூடிய சமயம் எடப்பாடி அங்கேயும் பேசிகிட்டு இருக்கிறாரு. திட்டமிட்டு எதுவும் பேச கிடையாது, திட்டமிட்டு இருந்தால் பிரச்சனை, திட்டமிடாமல் பேசக்கூடிய சமயத்தில் போயிருக்க. அங்கேயும் அதிமுகவினர் வந்து வண்டியை நிறுத்தி பின்னால் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கான்னு செக்கப் பண்ணி, பேஷண்ட் இருக்கான்னு செக்கப் பண்ணி, அந்த டிரைவரை போ அடிக்காத குறைய மிரட்டல் விட்டு ட ஐடி கார்டை பிடிச்சி இழுத்து வண்டியை டம்மு டம்முன்னு குத்தி, இதெல்லாம் தேவையா? அங்கேயும் பிரச்சனை. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் கிடையாதுங்க. இந்த திருவண்ணாமலை செங்கம் திருவண்ணாமலை செங்கம் அந்த திரு அந்த வ வரக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய அதிமுகவினர் வளைவு வச்சு பேனர் வச்சுருக்கிறாங்க ரோட்டுக்கு நடுவில். எடப்பாடிக்கு வரவேற்பு பண்ண வச்சுருக்காங்க. அது வழியே எடப்பாடி வர்றாரு. வர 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 அந்த பேனரே விழுகுது. ஒருவேளை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் முன்னால் விழுந்திருந்தால் எடப்பாடி மேலே விழுந்திருக்கும். இப்போ அவருக்கே அந்த இடத்துல வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தேவைப்படும். புரியுதுங்களா? பத்த இத்தனை பின்ன தொண்டர்கள் வரக்கூடிய சமயத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அதிமுகவில் எத்தனை பேர் படுகாயம் அடைஞ்சிருப்பாங்க. அப்படிங்கிறப்ப நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் அங்கே தேவைப்பட்டிருக்குமா இல்லையா? அதுலேயே தப்பிச்சு தான் அவர் வர்றாரு. நல்லா புரிஞ்சுங்க, தப்பிச்சு வர்றாரு. தப்பிச்சு வந்து வேலூரில் இப்படி பேசுகிறாரு. சரி, அப்படி தான் பேச திருச்சி மண்ணச்சநல்லூர்லேயும் அதே மாதிரி நடவடிக்கை பேசக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னா அப்புறம் நூற்றி எட்டு தொழிலாளர்கள் என்ன தான் பண்ணுவாங்க?
வேகமாக போகாட்டி வேகமாக போகல அப்படின்னு குறை சொல்கிறோம். என்னங்க நூற்றி எட்டுன்னு சொல்கிறீங்க, ஆம்புலன்ஸை போ போய் சைரனை போட்டு ஸ்பீடாக போக நம்ம தானே தூண்டி விட்றோம். அவங்க கண்ணு முன்னு தெரியாமல் சல்லுன்னு போகிறதுக்கு எப்படி அப்படியே ஃப்ளைட்டில் பறந்துட முடியுமா? இடம் விட்டால் தாங்க போக முடியும். அதுக்கு தான் சைடில் போட்டு வச்சுருக்கோம், ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கள், வழி விடுங்கள், வழி way to ambulance, way to ambulance, ஆமாம் அப்படின்னு போட்டு ரொம்ப போட்டிருக்காங்க. இதையெல்லாம் மதிக்காத அதிமுகவினர் இந்த மாதிரி ரெண்டு சம்பவம் பண்ணிட்டாங்கன்னு இன்றைக்கி வந்து நூற்றி எட்டு தொழிலாளர்கள் ஆம்புலன்ஸு போ அரசு இது தமிழ்நாடு நூற்றி எட்டு அவசர ஊர்தி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தில் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு போராட்டம் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாலையோர பொதுக்கூட்டங்களை அனுமதி கொடுக்காதுங்க அப்படிங்கிறாங்க. ஒரே வார்த்தை. போலீஸுக்கு இன்றைக்கி ஒரு அது ஒரு பிரச்சனை, தலைவலியா பாவம். ஆமாம், சாலையோர பற்றி இப்போ மீட்டிங்கு போ போடுறதுக்கு அனுமதி கொடுத்தா தானே. இடப்பற்றாக்குறை திருச்சி ஆகட்டும், மதுரை ஆகட்டும், மெட்ராஸ் ஆகட்டும், திண்டுக்கல் ஆகட்டும், ஒட்டன்சத்திரம் ஆகட்டும், சென்னை ஆகட்டும், ஏன்னா நடுவில் போராட்டம் பண்ணக்கூடிய சமயம் எங்கே இடம் இருக்குது? ஓரமாக இருந்தால் போராட்டம் பண்ண முடியும். அந்த ஓரமாக போராட்டம் அந்த வழியாக நூற்றி எட்டு வரக்கூடிய சூழல்னா அந்த போராட்ட குழுவினர் வந்து எந்த கட்சியாக இருக்கட்டுமோ ஒதுங்கக்கூடிய சூழல் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய சமயம் அந்த நூற்றி எட்டு வழி எப்படி வரும்? சரி, வேறு வழி இல்லாமல் அந்த நூற்றி எட்டு அந்த வழியாக தான் வந்தாகணும் அப்படிங்கிறப்ப இவங்க எப்படி அது ஒத்துழைப்பு தருவாங்க? அப்படிங்கிறப்ப சாலையோர போராட்டங்கள் அனுமதி கொடுக்காதீங்க. தமிழக அரசுக்கு எனக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் போலீஸாருக்கு அவங்க சொல்கிறப்ப போலீஸார் வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இதை சட்டப்பூர்வமாக கொண்டு வரணும். சாலையோர போராட்டங்கள் எந்த கட்சியாக இருந்தால் அனுமதி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட இடங்களை வச்சுக்கிட்டு இங்கே தான் யாராக இருந்தாலும் போராட்டம் பண்ணணும். அது அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் யாராக இருந்தால் இங்கே தான் போராட்டம் அப்படின்னு ஒரு வேட்டு வெடிக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு இடம் ஒதுக்குறோம் பார்த்தீங்களா, தீபாவளி வேட்டு, அதுக்கு ஒரு பிரச்சனை, அது ஒரு போயிட்டுருக்கு. அதுவும் ஒதுக்கிட்டாங்கன்னு ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம், யாருமே வீட்டுக்கு முன்னால் வெடிக்கக்கூடாது, ரோட்டுக்கு முன்னாலே வெடிக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட இடத்த வெடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருங்க. அது மாதிரி வந்து இதுவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் போராட்டம் பண்ணிட்டு வந்துருங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ப்ரெஸ்ஸு எடுத்து அவங்க போட்டால் போட்டுருவாங்க. அப்படிங்கிற சமயத்தில் ஆம்புலன்ஸுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது நல்ல விஷயம்தான். இதை வந்து கொண்டு வந்தாங்க தமிழக அரசு சட்ட வடிவமாக கொண்டு வரணும். ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்குனா, மற்றபடி வந்து ஆம்புலன்ஸ் ஊழியர்களை நூற்றி எட்டு ஊழியர்களை தாக்குனா வந்து மூணு டு பத்து வருஷம் வரை கடுங்காவல் தண்டனை போட்டு ஒரு அவசர உத்தரவு போட்டாங்க. முடிஞ்சு போச்சு. மூணு டு பத்து வருஷம் வரைக்கும். அப்புறம் ஜாமீனில் வழி வர முடியாத ஒரு குண்டாஸ் மாதிரி போட்டு விட்டாங்க. அந்த மாதிரி ஜாமீனில் வர முடியாத ஒரு சட்டத்தையும் போட்டு விட்டாங்க. நல்ல விஷயம்தான். அதோடு சேர்த்து இதையும் போட்டுருங்க. தமிழக அரசுக்கு நான் சொல்லிக் கொள்வது. ஆமாம், போட்டு விட்டு அப்புறம் போலீஸார் வந்து அனுமதி தரமாட்டாங்க. யாராக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட இடம் ஒதுக்கி விட்ருங்க. ஒரு மைதானம் மாட்டும் ஒதுக்கி விட்டு அங்கே நான் நூற்றி எட்டு வந்தா என்ன, நூற்றி பதினெட்டு வந்தா என்ன, ஒன்றுமே கிடையாது. அவங்க பாட்டை போயிடுவாங்க. இவங்க பாட்டு வாழ்வான்னு கத்தி போட்டு போராட்டத்தை பண்ணிட்டு வீட்டுக்கு வர வேண்டியதான். யாருக்கு பிரச்சனை கிடையாது. நூற்றி எட்டுக்கும் பிரச்சனை கிடையாது, அரசியல் கட்சிகளுக்கும் பிரச்சனை கிடையாது, மக்களுக்கும் பிரச்சனை கிடையாது. மக்கள் பார்த்தா வேடிக்கை பார்த்துட்டு அப்படி போயிட்டு இருப்பாங்க. அவங்க போல பார்த்தா போயிட்டு இருப்பாங்க.
மற்ற பேஷண்ட்டு காப்பாற்றப்படுவார்கள். எடப்பாடி போன்றவர்கள் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆமாம், இதை வந்து தமிழக அரசு உடனே கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதன் அடிப்படையில் வந்து நூற்றி எட்டு தொழிலாளர்களும் பாதுகாப்பு. இப்படி ஆள் ஆளுக்கு சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு எடப்பாடி கோஷ்டி மாதிரி சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தால் அப்புறம் அவங்க எப்படி டிரைவர் ஓட்டுவாங்க? அவங்க ஏதாவது டிரைவ் பண்ணி அவங்களே வேகமாக இரநூறு முந்நூறுன்னு வர்றாங்கன்னு வைங்களேன், இதில் இவங்க மிரட்டல் போட்டுக்கிட்டு எங்கிட்ட விட்டுட்டாங்கன்னு வைங்க, அவங்க ஒரு பேஷண்ட்டை ஏற்றிட்டு போய் இங்கே இவங்க ஏற்றின வகையில் பத்து பேஷண்ட் ஆகிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? இருக்கிற உயிர் யார் காப்பாற்றுவா? அதனால் தமிழக அரசு உடனுக்குடனே இதை நடவடிக்கை எடுக்கணும். நூற்றி எட்டு அவசர ஊர்தி அந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்திற்கு அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று கட்டாயமாக சாலையோர போராட்டங்களை இனிமேல் அனுமதி கொடுக்க முடியாத அளவுக்கு சட்டப்பூர்வமாக ஒன்றை கொண்டு வாருங்கள். நூற்றி எட்டு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பை தாருங்கள். மற்றபடி எடப்பாடி அதிமுக சம்பந்தப்பட்ட யார் யாரெல்லாம் இதற்கு துணை போனார் அத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க. அப்போ தான் வந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ.